அடுத்து ஒண்ணு வச்சார், நிற்க அதற்கு தட நட்டார். கல்லு நல்லா கசடல கற்பவை கற்றபின் நிற்காத நாடு எங்கேயோ போயிருக்கும், தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கும். நம்முடைய குழந்தைகளை ஒழுக்கம் உள்ளவர்களாக பண்பாடு உள்ளவர்களாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய திருமணத்துக்கு தான் இருக்கு. நிறைய சீடர்களை உருவாக்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய குரு பூஜையை காட்டுகிறது. இப்போ நான் சொன்னது போல கோழி முட்டையிடும், முட்டையிட்டு என்ன பண்ணும், அது மேல உட்காந்து அழகாக்கும். ஆமையாடு முட்டையிடும், நினைத்து பார்க்கும். மெயின் முட்டையிட்டு திரும்பி பார்க்கும், குஞ்சு வழிபடும். நினைத்தலால், பார்த்ததால், நேசித்தலால் குருவானவர் தன்னுடைய சீடனை பக்குவப்படுத்துகிறார். அதுதான் நம்முடைய மதுரை மீ பேர மீனாட்சி. நாங்கள் மீனாட்சி மீன் கொண்ட கண்ணுடையவள் என்பது. நீங்கள் எல்லாம் இவ்வளவு தூரம் கூட்டமாக வந்து இந்த குருபூஜை விழாவில் கலந்து கொண்டு நிறைய நேரம் பேசணும், எல்லாரும் பேசணும். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய மொழி மீது ஈடுபாடு உடையவர்களாக இருங்கள். அவர்கள் ஆங்கிலத்தின் மீது ஈடுபாடாக இருக்கிற போது நம்ம தமிழ் பிள்ளை குழந்தைகளுக்கெல்லாம் தமிழ் பெயரை வைங்க. நம்முடைய நாட்டிற்காக சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர்கள் பெயரை வைங்க. சாமி சொன்னாங்க, வ உ சி இந்த நாட்டிற்காக சுதந்திரத்துக்காக சொந்தம் பந்தம் சொத்து சுகம் எல்லாவற்றையும் இழந்தார், சிறையிலே அடைக்கப்பட்டார். வ உ சியை பார்த்து சொன்னாங்க, ஐயா இன்று உங்களுக்கு விடுதலை என்ற ஒரு வ உ சி சொன்னாராம், எனக்கு என்னையா விடுதலை, இந்த நாட்டிற்காக விடுதலை என்று கேட்ட அந்த விடுதலை பாதுகாக்கின்ற பொறுப்பு உங்களுக்கு. மருது பாண்டியர் கோயிலுக்காக உயிரை விட்டாங்க. கட்ட மறு கட்ட மறுத்தார்கள். நீ கட்டிய அந்த கோயிலை இடிக்கணும்னு சொன்ன உடனே உடனே உயிருக்கு பயந்தில்லை, நம்மால் கட்டப்பட்ட கோயிலை வெள்ளையன் வெடித்துட்டார். சரணாகதி அடைந்து கோயிலுக்காக உயிர் தந்தவர் மருது பாண்டியர்கள். அவர்கள் மதுரையாகின சீடர், மறந்து விடாது. வள்ளலார் நம்மளும் தள்ளலாரா இருக்கும். பசித்திருனாரு, ஆன்மீக பசியோட இருக்கிறார். தனித்திருனாரு, தனிமையில வெளித்திருனாரு. பசித்திருங்கிறத பானா, தனித்திருங்கிற தானா, வெளித்திருங்கிற வீணா, பதவி உங்களுக்கு கிடைக்கும் என சொன்னவர். வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாழ்ந்தது இந்த தமிழ்நாட்டுல சொன்னவர் நம்முடைய வள்ளலார். அவர் ஆதீன சீடர். அது மட்டுமல்ல, தேசியமும் தெய்வீகமும் கொண்டு ஒன்று என்று சொன்ன முத்துராமலிங்க தேவர் எங்கள் ஆதீன சீடர். பழமையான அவர்கள் சொன்னார்கள், ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுல எங்களுடைய மடம் தோன்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிறது. அதனை குன்றத்தூர் சேக்கிழார் சொல்லும் பொழுது திருஞான சம்பந்த சுவாமிகள் ஒரு மடத்தில் தங்கினார் என்றார். ஒரே அடி அடிச்சிட்டார். அப்பவே இந்த மடம் இருந்திருக்கு. எங்கள் மடம் தோன்றி ஏழாம் நூற்றாண்டு, மதுரை ஆதீனம் தோன்றி ஏழாம் நூற்றாண்டு. பிரிவைக்கும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயிரமே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயனதோடு மதிப்பங்கள் வெண்காட்டு முக்குழவி தோய்வினையாம் அவர் தம்மை தோயாமாம் தீவினையே என்ற திருஞான சம்பந்தருடைய தேவாரம்தான் மெய்கண்டார் பிறப்பதற்கு காரணம். திருக்கைலாய பரம்பரையில் போட்டுக் கொள்வதற்கு காரணமே மதுரை ஆதீனம்தான் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்த உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஊர் பதிகத்தை போல எந்த ஊருன்னு சொல்லல. என்ன சொல்லியிருக்காருன்னா, திருநெல்வேலியுரை செல்வர் சாமின்னு அடிச்சுட்டார். இந்த திருநெல்வேலியிலே பிறந்தவர்கள் எல்லாம் செல்வர்கள்னு சொன்னது நான் சொல்லல, திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் எல்லாம் நிச்சயமாக செல்வர்களாகவே செல்வம்னா இந்த செல்வம் மட்டுமல்ல, அருட்செல்வம் உடையவர்களாக இருப்பீர்கள். வற்றாத ஜீவநதி இந்த உலகத்திலே வட இந்தியாவில மட்டும் பாடல, தெற்கையும் பாகுது, நம்முடைய தமிழ்நாட்டிலையும் பாகுதுன்னா அது திருநெல்வேலி மாவட்டம், அது திருநெல்வேலி ஊர்னா என்பதை நீங்கள் மறக்காமல் நம்முடைய குருநாதர் மீது குரு பக்தியோடு இருங்க என சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி அமைகிறது.
மகா சன்னிதானங்கள் அவர்கள் மிக சிறப்பாக.